ஹாய், என்ன நிப்பாட்டிங்களா? ஹாய், நான் கொலன்லேருந்து சுபா கதைக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சுகமாக இருக்கீங்களா? இப்போ நான் ஸ்ரீலங்காவில் நிற்கிறேன். ஸ்ரீலங்காவில் நின்று உங்களுக்கு என்னென்ன காட்டணுமோ அதெல்லாம் நான் இப்போ காட்ட போகிறேன் பாருங்க. எங்கே நிற்கிறோம்? எங்கட கேட்ட எங்கட கேட்டெல்லாம் நிற்கிறோம். இங்கே பாருங்க, இந்த மரத்தை பாருங்க எப்படி இருக்குண்டு, நல்லா அழகாக இருக்குது. நாங்கள் ஸ்ரீலங்கா வந்து எங்களோட வீட்டை வந்து காலையில் எழும்பி ஒரு டீ குடிச்சிட்டு இப்போ இதில் நிற்கிறோம். இதான் எங்களோட ரோட்டு, இது எங்களோட வீடு. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. அப்புறம் பாருங்க எங்களோட ரோட்டை எப்படி இருக்குன்னு. பக்கத்தில் பக்கத்துல எல்லாம் வீடு, பயம் இல்லை. இந்த அடுத்தது இது மற்றாக்கள் எழும்பல, நாங்கள் தான் நான் தான் எழும்பியிருக்கேன். அங்கால ஒரு ஆள் எழும்பிட்டு நிற்கிது. இந்த எங்களோட மாமி நிற்கிறாள். அப்புறம் வேற என்ன சொல்லணும்? நாங்கள் உள்ளே போய்த்தான் இனிதாண்ட காட்டு சொல்லணும். வாங்க. இவர் தான் எங்கட அண்ணா. இந்த வெத்திலாக்கு போ போட போறோம். இவர் கதிராமன் வந்திருக்காரு. ஓ நல்லா இருக்கு. அதெல்லாம் ஒரு இதுதான் கிக் தான். இது எங்கட பூமரம். இது வந்து இதுல விட்டுட்டு இது படர்ந்து கிடக்கு. இது பாருங்க எக்ஸோரா எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்கு. அடுத்தது வந்து அது ஒரு அலரி மரம். இஞ்சால வந்து இது என்ன மரம் அண்ணி? ஆ ஜம்பு. ஜம்புல வந்து இப்ப பூத்து கிடக்குது. காயை காணல, காயும் கிடக்கு, காயும் வந்திருக்குது. இந்த பூவை காட்டுங்க. இந்த ஜம்பு மரத்துல பூ கொட்டுப்படுது. எங்க இங்க இருக்கு. காயும் வந்திருக்குது, பூவும் இருக்குது. எப்படி கொட்டுப்படுதுன்னு. ரெண்டு மூணு காய் கிடக்கு. மற்ற அங்காலே நிறைய காய் கிடக்கு. இந்த இதுலயும் கிடக்கு பாருங்க. இதானே காய். ஓய்யா, இந்த பூ எப்படி அந்த சோழனுக்குள்ள இருக்கிற இது மாதிரி இருக்குது. சோளம் பூ என்ன அந்த மயிர் மயிர் மாதிரி. எங்க வாழைக்காய் நல்ல பெரிய குலைய ஒரு லொரி தான் பிடிக்கணும் போல இந்த வாழை வாழைப்பழத்தை ஏத்துறதுக்கு. இந்த ஒரு தேசி மரம் வச்சிருக்கோம். இது நாங்கள் அப்போ ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷம் இது இது வச்சு இப்போ ஒரு சின்ன ஒரு குட்டியாக வந்துருக்கு. இது வாழை, இது மணி பிளான்ட், இது வந்து மாதுளை, இங்கால தென்னை மரம், தென்னம்பிள்ளை வச்சுக்கோம். இது எங்கட துளசி மாடம். இப்படி காய்ச்சி கிடக்கும். இது எங்கட துளசி மாடம். துளசி மாடத்துக்கு ஒரு வழி செய்யணும். இது வந்து என்னன்ட்டு சொல்றது, கருந்துளசி. கருந்துளசி சாமிக்கு வைக்கிறது. இதுங்கிற மாமரம். மாமரம் கிணத்தை மறைச்சிட்டு நல்ல பெருசா வந்துட்டு ஒரு மூன்று நாலு வருஷம் மரம் நினைக்கிறது. இந்த முறை காயை காணல. ஒவ்வொரு முறையும் காய் தரும் மாங்காய். இந்த முறை இல்லை. இந்த இது ஒரு தென்னம்பிள்ளை.
இது ஒரு தென்னம்பிள்ளை. கருவேப்பிலை மரத்தை பாருங்க எப்படி போய் வளர்ந்து நிற்குதுன்னு. இது வந்து வாழை, இங்கால வாழை. இந்த ரம்பையை கொண்டு வந்து காட்டுங்களேன். இங்க பாருங்க, இப்போ ஒன்று காட்டப்புறம் பாருங்க. ரம்பை எப்படி செழிச்சு போயிருக்குது ரம்பை. இறைச்சி கறி சமைக்கிறேன்னு ஏன்னா நாங்கள் கடையில் போய் வாங்க தேவையில்லை. இதுலேயே ஒரு ஒரு துண்டை வெட்டி இறைச்சிக்குள்ள போட்டு கறி சமைக்கலாம். அப்புறம் அப்புறம் காட்டணும் மனிதன் எங்கட ரூ வீடை தான் உள்ளே தான் காட்டணும். உள்ளே எல்லாரும் படுத்து நித்திர காட்ட இயலாது. அது இன்னும் ஒரு நாளே காட்டுறோம். இது வந்து இந்த சைட்டு நான் உங்களுக்கு காட்டினது அந்த ரோட்டும் அங்கால சைட்டு முன் பக்கமும். இது எங்களை இது முன் பக்கம் பின்பக்கம் தான் காட்டினது. இதில் வந்து செம்பருத்திய மரம் அணுக்கம் பிடிச்சிக்க இன்னைக்கு மரத்தில் நிறைய மரம் மரம்லாம் அரிச்சு கிடக்கு, ஒரு நோய் பிடிச்ச மாதிரி கிடக்கு. மற்றது இதில் ஒரு இஞ்சாலையும் வாழை வச்சிருக்கோம் நாங்கள், எல்லா இடம் வாழை வச்சோம். மற்றது இது வந்து என்ன மரம்ன்ட்டு சொல்றது, அன்னமின்னா அன்னமின்னா மரம். இது வந்து எங்களோட ஸ்டோர் ரூம். இதுக்குள்ள ஸ்டோர் ரூமை காட்டுங்க. இதுக்குள்ள விறகுகள் அந்த சாமான்கள் எல்லாம் இதுக்குள்ள ஒன்று தான் போடுவோம். மற்றது உங்களுக்கு எங்களோட வெனியை காட்ட இல்லை உள்ள. அப்புறம் இந்த இருக்கு, இது ஒரு செம்பருத்தி மரம். இது ஒரு மரம். நான் ஒரு ரோஸ் கொண்டு வச்சேன், ரோஸை காணல. இது அந்த மல்லிகை தானே. இதுல ரோஸ் வச்சல நீ ரோஸை காணல. ஆமா, இங்கே இதுல எல்லாம் புழு பிடிச்சிருக்கு. இதெல்லாம் நூல் எல்லாத்தையும் கிள்ளி கிள்ளி அங்கே எறியணும். ம் அப்புறம் எங்களை வெனியை காட்டப்புறோம். வெனி அது தெரியா ஷூ போனாலும் அது நல்லா இருக்கும். அது அதுல வேலை நக்கிற வேலை. நேற்று ஃபுல்லா எனக்கு மேல பாஞ்சி என்ன செஞ்சுட்டா வந்து அவ்வாத்தார மாதிரி. ஓ மூத்த நக்கிறது தான் என்ன வாய்க்குள்ள ஒரு ஏதோ ஒரு பேக் கொண்டு எடுத்துக்கொண்டு விளையாட சொல்லி கூப்பிட்டு மேலே மேலே பாஞ்சிச்சு. எனக்கு பயம். இப்போ நாங்கள் இது எங்கட வெளி டொய்லெட்டு. இது பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம். மேலே வாக்கலாம் தான் பகலில் உள்ளுக்கு இருக்குது பாத்ரூம். என்ன மரம் இது வித்தியாசமாக கிடக்கு, பூவெல்லாம் பூத்து கிடக்கு. எனக்கு தெரியலை இது என்ன மரம்ன்ட்டு. அண்ணிட்டான் கேட்கணும். மற்றது இந்த குழல் பூ, நாவல் குழல் பூ. இது அங்கால மாமின்ற வீடு அங்கால பக்கம். அது இஞ்ச இஞ்சால கிடக்கு. எங்களை வெளியே காட்டணும். ஆனால் திறந்து விடையில அது ஏன்டா கடிக்காது, ஆனால் பாஞ்சு பாஞ்சு நக்கும். பெனி ஹாய், என்ன செய்கிறீங்க? ஹாயா படுக்கிறீங்க? சரி, உங்களுக்கு ஒரு பெட் ஒன்று வேண்டி தரலாம் படுக்கிறதுக்கு.
ஓகே, நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஆ சரி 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 சரி. கூடைக்குள்ளே ஆ சரி. இவருக்கு இப்போ ஒரு போத்தல் போல் இருந்தா கூட இந்தா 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 அதை கீழே போடு, அதை கீழே போடு, இந்தா பொறுக்கி எடு, அதை தந்து போட்டு
அது சரி, உனக்கு இது வா.
ஆ அதை அதை பறிச்சிருக்கு. இப்போ நான் எரிய போகிறேன் பாருங்க. என்ன போலாண்டு வேண்டி கொடுக்கணும் ஆளுக்கு. இந்த இந்த அந்த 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 வா, போய் பொறுக்கிட்டு வா, ஓடு. போய் பொறுக்கிட்டு வா. அதை பாய்க்குள்ள வைக்கிறத முத போடு.
அது கூட.
நானே நான் அதை கொடுத்தேன்னு தெரியாம இருக்குது. ஆ, அதையும் சேர்த்து இங்க பாருங்க எப்படி எங்கட பெனிய. ஆ தாங்க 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 தராது. அதை மாவி மாவிலையும் போத்தலையும் ரெண்டையும் பேக்கில் வச்சு கொண்டு வைக்குது. வாடி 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 வாடி. ஓடியாங்க.